போன வாரம் ஃபோக்கல் ஆன்செட் சீசர் அப்படிங்கிற வகையை பற்றி நம்ம பார்த்தோம். அதில் வந்து சுயநினைவு இருந்தால் என்ன, சுயநினைவு இல்லைன்னா என்னங்கிறத பார்த்தோம். அதில் சுயநினைவு இருந்தால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம எம்ஆர்ஐ சிடி ஸ்கேனில் கண்டுபிடிச்சிடலாம். அதை வந்து நம்ம அந்த கட்டியவோ அந்த பிரச்சனையவோ சரி பண்ணிட்டோம்னா அது வந்து சரியாயிடும். ஸோ அந்த ப்ராப்ளத்தை விட அந்த சுயநினைவு இல்லைன்னா ஃபோக்கல் சீசர் வித்தவுட் அவேர்னஸ், அதாவது அன்கான்சியஸாக இருக்கிற பேஷண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நான் சொன்னேன் இல்லையா, இதுக்கு பேர் வந்து மீடியல் Temporal lobe epilepsy. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டெம்பரல் லோபில் வந்து ஹிப்போ கேம்பஸ்னு ஒரு பகுதி இருக்கும். அந்த பகுதி வந்து சுருங்கிரும் உங்களுக்கு. அந்த பகுதி சுருங்குறனால அங்கே வந்து இந்த டெம்பரல் லோப் அப்படிங்கிற அந்த மூளையோட பகுதி தான் நம்ம உடம்புலையே மோஸ்ட் சீசரோஜெனிக் பார்ட். அந்த இடம்தான் வந்து சீசரை உருவாக்குறதுல நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை பகுதியை விட டாப் மோஸ்ட். ஸோ அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மருந்து மாத்திரை கொடுக்கணும், அதுவும் தொடர்ந்து கொடுக்கணும். அதை வந்து நம்ம சரியாக கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும்.